இந்த உலகம் ஒரு போர்க்களம். இங்கே நீங்கள் ஆயுதம் ஏந்த தேவையில்லை, சாணக்கியரின் அறிவை ஏந்தினால் போதும். ஒரு மனிதன் ஒருபோதும் தோற்கவே கூடாது என்பதற்காக 10 ரகசிய விதிகளை செதுக்கி வைத்திருக்கிறார். நீங்கள் இன்று சந்திக்கும் துரோகங்கள், தோல்விகள், அவமானங்கள் அனைத்திற்கும் இந்த 10 விதிகளில் விடையிருக்கிறது. இதில் 5வது மற்றும் 10வது விதி உங்கள் வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றப் போகிறது. தயாரா? வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். என்றால் ஒரு புத்திசாலி பாதியில் வெளியேற மாட்டான். விதி 1, உங்களின் பலவீனத்தை ரகசியமாக வைத்திருங்கள். ஒரு மனிதனின் வீழ்ச்சி எங்கே தொடங்குகிறது தெரியுமா? அவனது பலவீனம் எதிரிக்கு தெரிய வரும்போதுதான். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் ரகசியங்களை நீங்களே காக்கவில்லை என்றால் பிறர் காப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். பலவீனம் என்பது உடல் ரீதியானது மட்டுமல்ல, அது உங்கள் பயம், உங்கள் கடன், உங்கள் குடும்ப பிரச்சனைகள் அல்லது உங்கள் அடுத்த கட்ட திட்டமாக இருக்கலாம். நாம் ஏன் பலவீனத்தை மறைக்க வேண்டும்? உலகம் என்பது ஒரு சந்தை. இங்கே பலரும் மற்றவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி லாபம் ஈட்டவே நினைக்கிறார்கள். உதாரணத்திற்கு, ஒரு காட்டில் பலவீனமான சிங்கம் ஒன்றிருந்தது. அதற்கு முன்பு போல வேகமாக ஓடி வேட்டையாட முடியாது. இந்த ரகசியத்தை அது ஒரு தந்திரமான நரியிடம் பகிர்ந்து கொண்டது. நரி முதலில் ஆறுதல் சொல்வது போல நடித்தது. ஆனால் அந்த செய்தியை காடு முழுவதும் பரப்பியது. அதுவரை சிங்கத்தை கண்டு அஞ்சிய விலங்குகள் இப்போது சிங்கத்தை ஏளனம் செய்யத் தொடங்கின. இறுதியில் அந்த சிங்கம் உணவின்றி தவித்தது. நிஜ வாழ்க்கையிலும் இதுதான் நடக்கிறது. உங்கள் கஷ்டங்களை நீங்கள் யாரிடம் சொல்கிறீர்களோ அவர்கள் உங்கள் முன்னால் அனுதாபம் காட்டுவார்கள். ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் அதை ஒரு கேலி பொருளாக மாற்றுவார்கள். உங்களை வீழ்த்த நினைக்கும் எதிரிகளுக்கு உங்கள் பலவீனம் ஒரு மிகப்பெரிய ஆயுதம். எனவே உங்கள் பலவீனத்தை உங்கள் நிழலுக்கு கூட தெரியாமல் வைத்திருங்கள். புத்திசாலி மனிதன் எப்போதும் தன் குறைகளை தனக்குள்ளேயே சரி செய்து கொள்வான். அதை ஊர் முழுக்க பறைசாற்ற மாட்டான். உங்கள் ஆளுமை என்பது ஒரு இரும்பு திரை போல இருக்க வேண்டும். அதன் பின்னால் என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பாக பண நெருக்கடி அல்லது மன உளைச்சலில் இருக்கும்போது யாரிடமும் அதை வெளிப்படுத்தாதீர்கள். அது உங்களை இன்னும் பலவீனப்படுத்தும். விதி 2, கணவரோ அல்லது நெருக்கமானவர்களோ எதிரியானால். வாழ்க்கையில் மிக கொடுமையான விஷயம் நமக்கு நிழலாக இருப்பவர்களே நமக்கு எதிராக மாறுவதுதான். குறிப்பாக ஒரு பெண்ணுக்கு தனது கணவரே எதிரியாக மாறினால் அந்த சூழலை எப்படி கையாள்வது? சாணக்கியர் இங்கே ஒரு நுட்பமான ஆலோசனையை தருகிறார். நெருக்கமானவர்கள் துரோகம் செய்யும் போது உங்கள் கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள், உங்கள் அறிவை வெளிப்படுத்துங்கள்.
கணவரே எதிரியானால் ஒரு பெண் முதலில் செய்ய வேண்டியது தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது. நீங்கள் அழும்போது அல்லது சண்டையிடும்போது உங்கள் பலவீனத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள். சாணக்கியரின்படி ஒரு புத்திசாலி பெண் இத்தகைய சூழலில் ஒரு மௌனமான வீரராக மாற வேண்டும். உங்கள் பொருளாதார தேவைகளுக்காக அவர்களை சார்ந்து இருப்பதை மெல்ல மெல்ல குறைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரணை உருவாக்கிக் கொள்ளுங்கள். பாம்பிற்கு விஷமில்லை என்றாலும் அது சீறுவதை நிறுத்தக்கூடாது என்று சாணக்கியர் சொன்னது இங்கும் பொருந்தும். நீங்கள் அமைதியாக இருப்பதால் உங்களை அடிமைப்படுத்தலாம் என்று அவர்கள் நினைக்கக்கூடாது. அதே சமயம் உங்கள் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை அவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக வைத்திருங்கள். துரோகம் செய்தவர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பயப்பட வேண்டுமே தவிர உங்கள் கண்ணீரை கண்டு சிரிக்கக்கூடாது. கணவரோ நண்பரோ யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு எதிராக மாறும்போது நீங்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டியது சண்டையினால் அல்ல, உங்கள் வெற்றியினால் மட்டுமே. தனித்து நிற்க பழகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு கட்டத்தில் உங்கள் நிழல் கூட உங்களை கைவிடலாம், ஆனால் உங்கள் அறிவு உங்களை கைவிடாது. விதி 3, செயலை முடிக்கும் வரை திட்டத்தை வெளிப்படுத்தாதீர்கள். ஒரு செயலை தொடங்கும் போது அதை பற்றிய ஆரவாரம் இருக்கக்கூடாது, ஆனால் அதன் முடிவு இடிமுழக்கம் போல இருக்க வேண்டும் என்பது சாணக்கியரின் கருத்து. பல நேரங்களில் நாம் ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பே அதை பற்றி எல்லோரிடமும் சொல்லிவிடுகிறோம். இது இரண்டு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். முதலாவது, மற்றவர்களின் பொறாமை மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் அந்த செயலில் தடைகளை உருவாக்கும். இரண்டாவது, நீங்கள் திட்டத்தை சொன்னவுடன் கிடைக்கும் தற்காலிக புகழ்ச்சி உங்கள் மூளையை செயலை முடிக்காமலேயே திருப்தி அடையச் செய்துவிடும். வரலாற்றில் வெற்றிகரமான பல நிறுவனங்கள் மற்றும் போர் தளபதிகள் இதையே பின்பற்றினார்கள். உதாரணமாக, கோகோ கோலா நிறுவனம் அதன் தயாரிப்பு முறையை ஒரு ரகசிய அறையில் வைத்து பாதுகாக்கிறது. அதை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தால் இன்று அந்த நிறுவனம் இருந்திருக்காது. உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும், அது ஒரு அரசு வேலைக்கு சேருவதாகவோ அல்லது ஒரு தொழிலை தொடங்கப் போவதாகவோ இருக்கலாம், அதை ரகசியமாக வைத்திருங்கள். சாணக்கியர் சொல்கிறார், விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும் வரைதான் அது செடியாக வளர முடியும். அது வெளியே தெரிந்தால் பறவைகள் அதை கொத்திச் சென்றுவிடும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை நீங்கள் அந்த எண்ணங்களுக்கு எஜமான். அவை வெளியே வந்துவிட்டால் மற்றவர்கள் அதற்கு எஜமானாகி விடுவார்கள். வெற்றியின் ரகசியம் அமைதியில்தான் இருக்கிறது. உங்கள் உழைப்பு நிசப்தமாக இருக்கட்டும், உங்கள் வெற்றி உலகிற்கு உரக்கச் சொல்லட்டும். ஒரு புத்திசாலி தன் திட்டத்தை ஒருபோதும் விளம்பரப்படுத்த மாட்டான், மாறாக செயல்படுத்தி காட்டுவான். திட்டம் தோல்வி அடைந்தால் கூட நீங்கள் அதை சொல்லாதவரை யாருக்கும் உங்கள் தோல்வி தெரியாது. எனவே பாதுகாப்பாக இருங்கள். விதி 4, பாம்பிற்கு விஷமில்லாவிட்டாலும் அது சீறுவதை நிறுத்தக்கூடாது. இந்த உலகம் வலிமையானவர்களை மட்டுமே மதிக்கிறது. நீங்கள் மிகவும் மென்மையானவராகவும் எதையும் பொறுத்துக் கொள்பவராகவும் இருந்தால் மக்கள் உங்களை ஒரு பலவீனமானவராக கருதி உங்களை சுரண்டத் தொடங்குவார்கள். இங்கேதான் சாணக்கியரின் இந்த விஸ்திரமான ஆனால் உண்மையான விதி வருகிறது.
ஒரு பாம்புக்கு விஷமில்லை என்பது அதற்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு அது தெரியாது. அது சீறுவதை நிறுத்தினால் ஒரு சிறிய குழந்தை கூட அதை நசுக்கிவிடும். உங்கள் வாழ்க்கையிலும் இதே நிலைதான். நீங்கள் பிறருக்கு தீங்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஒரு நல்ல மனிதராகவே இருக்கலாம். ஆனால் உங்களை யாராவது அவமதிக்க நினைத்தாலோ அல்லது உங்கள் உழைப்பை சுரண்ட நினைத்தாலோ நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது. உங்கள் ஆளுமை, உங்கள் குரல், உங்கள் நிலைப்பாடு ஆகியவை மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை தர வேண்டும். என்னை யாரும் ஏமாற்ற முடியாது, என்னிடம் அத்துமீறினால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்ற பிம்பத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதீத மென்மை என்பது ஒரு மனிதனுக்கு சாபமாகிவிடும். காட்டில் நேராக இருக்கும் மரங்கள்தான் முதலில் வெட்டப்படுகின்றன. வளைந்து கொடுக்கும் மரங்கள் தப்பித்து விடுகின்றன. ஆனால் மனித வாழ்க்கையில் வளைந்து கொடுப்பவர்கள் மிதிக்கப்படுகிறார்கள். எனவே தேவையற்ற இடங்களில் உங்கள் கோபத்தை காட்டாவிட்டாலும் உங்கள் கம்பீரத்தை காட்ட தவறாதீர்கள். புத்திசாலி மனிதன் தன் பலத்தை சரியான இடத்தில் வெளிப்படுத்துவான். குறிப்பாக அலுவலகத்திலோ அல்லது உறவுகளுக்குள்ளோ யாராவது உங்களை அடக்க நினைத்தால் அங்கே நீங்கள் சீர வேண்டியது அவசியம். அது உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசம். விதி 5. தீய குணமுள்ள நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். நட்பு என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை உருவாக்கும் அல்லது சிதைக்கும் வல்லமை கொண்டது. சாணக்கியர் கூறுகிறார், தீய குணம் கொண்ட நண்பன் மேலே பால் ஊற்றப்பட்ட ஆனால் உள்ளே விஷம் நிறைந்த குடத்திற்கு சமம். ஒரு மனிதன் எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் அவன் சேரும் சகவாசம் சரியாக இல்லை என்றால் அவன் அழிவது உறுதி. ஒரு கூடை நல்ல மாம்பழங்களுக்கு நடுவில் ஒரு அழுகிய மாம்பழம் இருந்தால் அது சில நாட்களில் மற்ற எல்லா பழங்களையும் அழுகச் செய்துவிடும். மனிதர்களும் அப்படித்தான். எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள், சோம்பேறிகள், பொய் பேசுபவர்கள் மற்றும் பிறரை எப்போதும் குறை சொல்பவர்களுடன் நீங்கள் நட்பு வைத்தால் மெல்ல மெல்ல அந்த குணங்கள் உங்களுக்கும் வந்துவிடும். ஒரு கட்டத்தில் உங்கள் லட்சியங்கள் சிதைந்துவிடும். யாரை நண்பனாக ஏற்க வேண்டும்? யார் உங்கள் வளர்ச்சியை விரும்புகிறார்களோ, யார் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் மட்டுமே நண்பர்கள். உங்கள் முகத்திற்கு முன்னால் புகழ்ந்து பேசிவிட்டு பின்னால் குழி பறிப்பவர்களிடமிருந்து ஒரு மைல் தூரம் தள்ளி இருங்கள். சாணக்கியரின் படி ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நேர்மையான எதிரி மேலானவன். ஏனெனில் எதிரி எப்போது தாக்குவான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு துரோக நண்பன் எப்போது முதுகில் குத்துவான் என்பது தெரியாது. உங்கள் நட்பை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் மிகவும் கண்டிப்பானவராக இருக்க வேண்டும். தனிமை என்பது தவறான நட்பை விட பல மடங்கு சிறந்தது. உங்கள் நேரம் விலை மதிப்பற்றது. அதை தகுதியற்றவர்களுக்காக செலவிடாதீர்கள். விதி 6. கடந்த காலத்தை பற்றி ஒருபோதும் வருந்தாதீர்கள். கடந்த காலம் என்பது ஒரு இறந்த காலம். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் பல மனிதர்கள் கடந்த கால தவறுகளை பற்றியும் இழந்த வாய்ப்புகளை பற்றியும் சிந்தித்துக் கொண்டே நிகழ்காலத்தை தொலைக்கிறார்கள்.
சாணக்கியர் மிக தெளிவாக சொல்கிறார், கடந்த காலத்திற்காக வருந்தாதே, எதிர்காலத்தை பற்றி அதீத கவலை கொள்ளாதே. புத்திசாலி மனிதன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். ஒரு ஓட்டப்பந்தய வீரனை நினைத்து பாருங்கள். அவன் ஓடும்போது ஒரு கல்லில் தடுக்கி விழுந்துவிட்டால், அவன் அந்த விழுந்த இடத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தால் அவனால் ஒருபோதும் பந்தயத்தை முடிக்க முடியாது. அவன் செய்ய வேண்டியது என்ன? விழுந்த காயத்தின் வலியை மறந்து அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சிந்தித்து ஓடுவதுதான். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் செய்த தவறுகள், உங்களை ஏமாற்றிய உறவுகள், இழந்த பணம், இவையெல்லாம் உங்களை ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வைத்த அனுபவங்கள் மட்டுமே. அந்த அனுபவங்களை உரமாக்கி நிகழ்காலத்தை செழுமைப்படுத்துங்கள். கடந்த காலத்தை சிந்திப்பது என்பது காய்ந்து போன செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதை போன்றது. அது ஒருபோதும் துளிர்க்காது. ஆனால் நிகழ்காலம் என்பது உங்கள் கையில் இருக்கும் புதிய விதை. அதை சரியாக நட்டால் அற்புதமான எதிர்காலம் அமையும். சாணக்கியரின்படி ஒரு புத்திசாலி தன் தவறுகளிலிருந்து பாடம் கற்றவுடன் அந்த பக்கத்தை மூடிவிடுவான். அவன் கண்கள் எப்போதும் முன்னோக்கியே இருக்கும். நீங்கள் இழந்ததை விட இனி எதை சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். விதி 7. செல்வத்தை சேமிப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். செல்வம் என்பது வாழ்க்கையின் அச்சாணி. சாணக்கியர் ஒரு மாபெரும் பொருளாதார நிபுணர் என்பதால் பணத்தின் முக்கியத்துவத்தை மிக தெளிவாக விளக்கியுள்ளார். ஆபத்து காலத்திற்காக பணத்தை சேமித்து வை. ஒருவனுக்கு அறிவு இருந்தாலும் பணம் இல்லை என்றால் அவனது திறமையை இந்த உலகம் மதிக்காது என்கிறார் அவர். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருப்பதில்லை. ஏற்ற இறக்கங்கள் சகஜம். இன்று உங்களிடம் அதிக பணம் இருக்கலாம், ஆனால் நாளை நிலைமை மாறலாம். எறும்புகளை பாருங்கள். அவை கோடை காலத்தில் கஷ்டப்பட்டு உணவை சேமிக்கின்றன. அதனால் மழைக்காலத்தில் நிம்மதியாக இருக்கின்றன. ஆனால் சேமிக்காத பூச்சிகள் மழையில் மடிகின்றன. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது உங்கள் கௌரவம், உங்கள் பாதுகாப்பு கவசம். பணம் இருந்தால் மட்டுமே உங்கள் குடும்பத்தை காக்க முடியும், உங்கள் லட்சியங்களை அடைய முடியும். பணத்தை செலவழிப்பதில் ஒரு வரைமுறை இருக்க வேண்டும். வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்பவன் விரைவிலே அழிந்து விடுவான். அதேபோல் கஞ்சத்தனமாக இருப்பதையும் சாணக்கியர் ஆதரிக்கவில்லை. பணத்தை பெருக்குவதற்கான வழிகளை ஆராய வேண்டும். அதே சமயம் அதை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும். ஆபத்து வரும்பொழுது உங்கள் சொந்த உறவுகள் கூட உங்களை கைவிடலாம். ஆனால் நீங்கள் சேமித்த பணம் உங்களை கைவிடாது. புத்திசாலி மனிதன் எப்போதும் தன் எதிர்கால நிதி நிலையை பற்றி கவலையுடனும் திட்டமிடலுடனும் இருப்பான். சிக்கனமாக இருப்பது கஞ்சத்தனம் அல்ல, அது புத்திசாலித்தனம். விதி 8. தகுதியற்றவர்களுக்கு அறிவுரை கூறாதீர்கள். அறிவுரை என்பது ஒரு அரிய மருந்து போன்றது. அது யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுத்தால் மட்டுமே பலன் தரும். சாணக்கியர் சொல்கிறார், முட்டாள்களுக்கு சொல்லும் அறிவுரை பாம்பிற்கு புகட்டும் பால் போன்றது. அது விஷத்தைத்தான் வளர்க்குமே தவிர நல்ல குணத்தை அல்ல. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் மழையில் நனைந்த குரங்கின் கதை.
ஒரு மழைக்காலத்தில் ஒரு குருவி தன் கூட்டில் அமர்ந்து கொண்டு மழையில் நனைந்த குரங்கை பார்த்துச் சொன்னது, நீயும் என்னைப் போல கூடு கட்டிக்கொண்டால் இப்படி நனைய வேண்டியதில்லையே. இதை கேட்டு ஆத்திரமடைந்த குரங்கு, எனக்கு நீ அறிவுரை சொல்கிறாயா என்று கேட்டு அந்த குருவியின் கூட்டையே பீத்து எறிந்தது. இதில் பாதிப்பு யாருக்கு? குருவிக்குத்தான். வாழ்க்கையில் பல முறை நாம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் அறிவுரை சொல்கிறோம். ஆனால் சில மனிதர்கள் தங்கள் ஈகோ காரணமாக அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஒரு புத்திசாலி தன் அறிவை சரியான இடத்தில் மட்டுமே செலவிடுவான். யாருக்கு கற்கும் ஆர்வம் இல்லையோ, யாருக்கு தன் தவறை திருத்திக் கொள்ளும் பக்குவம் இல்லையோ, அவர்களிடம் பேசி உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காதீர்கள். மௌனம் என்பது சில நேரங்களில் முட்டாள்களுக்கு நீங்கள் கொடுக்கும் சிறந்த அறிவுரை. உங்கள் சொற்கள் விலை மதிப்பற்றவை, அவற்றை தகுதியற்றவர்களிடம் கொட்டிவிடாதீர்கள். அறிவுரையை கேட்பவனுக்கு சொல்லுங்கள், கேலி செய்பவனிடம் அமைதியாக விலகிச் செல்லுங்கள். விதி 9. உங்களின் தகுதிக்கேற்ற இடத்தை தேர்ந்தெடுங்கள். உங்கள் மதிப்பு என்பது உங்களை விட நீங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்தே அமைகிறது. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு பழைய இரும்பு துண்டு ஒரு கடையின் மூலையில் கிடந்தால் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் அதே இரும்பு துண்டு ஒரு சிறந்த கலைஞனின் கையில் கிடைத்து ஒரு சிலையாக மாறினால் அது அருங்காட்சியகத்தில் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விற்கப்படும். பொருளும் திறமையும் ஒன்றுதான், ஆனால் அதன் மதிப்பு அது இருக்கும் இடத்தை பொறுத்து மாறுகிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது வாழும் சமூகத்திலோ உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படவில்லை என்றால், உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு இல்லை என்றால் நீங்கள் அங்கே இருப்பது வீண். அத்தகைய இடத்தில் இருந்தால் உங்கள் தன்னம்பிக்கை குறையும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை விட அறிவார்ந்தவர்களாகவும் ஊக்கப்படுத்துபவர்களாகவும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு புத்திசாலி எப்போதும் தன் தகுதியை உயர்த்தி கொண்டே இருப்பான். அதற்கு ஏற்ற இடத்தை தேடிச் செல்வான். உங்கள் மதிப்பு தெரியாத இடத்தில் நீங்கள் ஒரு அடிமையாகவே நடத்தப்படுவீர்கள். எனவே சரியான சூழலை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். எங்கே உங்கள் அறிவு மதிக்கப்படுகிறதோ அங்கேதான் உங்கள் வளர்ச்சி இருக்கும். விதி 10. எப்போதும் கற்றுக்கொண்டே இருங்கள். அறிவு என்பது ஒரு கடல். நாம் கற்றது ஒரு கைப்பிடி அளவுதான். சாணக்கியரின்படி ஒரு மனிதன் இறக்கும் வரை மாணவனாகவே இருக்க வேண்டும். கல்வி என்பது எவராலும் திருட முடியாத ஒரே சொத்து. அது ஒருவனுக்கு அந்நிய தேசத்திலும் நண்பனாக இருக்கும் என்கிறார் அவர். ஓடும் நீர் எப்போதும் சுத்தமாக இருக்கும், ஏனெனில் அது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தேங்கி நிற்கும் நீர் பாசி பிடித்து நாற்றம் எடுக்கும். நமது அறிவும் அப்படித்தான். புதிய விஷயங்களை கற்காத மூளை விரைவில் மழுங்கிவிடும். இன்றைய உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு கற்ற அறிவு இன்று போதுமானதாக இருக்காது. ஒரு புத்திசாலி தனக்கு தெரியாத விஷயத்தை ஒரு சிறிய குழந்தையிடமிருந்து கூட கற்றுக்கொள்ள தயங்க மாட்டான். கல்வி என்பது வெறும் புத்தக அறிவு மட்டுமல்ல, அது உலக அனுபவம், மனிதர்களின் மனநிலை, புதிய தொழில்நுட்பம் என அனைத்தையும் உள்ளடக்கியது. எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் அங்கேயே தேங்கி விடுகிறான். ஆனால் எனக்கு இன்னும் தெரிய வேண்டும் என்று நினைப்பவன் சிகரத்தை அடைகிறான்.
சாணக்கியர் மிகப்பெரிய அறிஞராக இருந்த போதும் அவர் எப்பொழுதும் புதிய நூல்களை ஆராய்ந்து கொண்டே இருந்தார். உங்கள் அறிவே உங்கள் மிகப்பெரிய பலம். அந்த ஆயுதத்தை எப்போதும் கூர்மையாக வைத்திருங்கள். கற்றலை நிறுத்துபவன் வாழ்வதை நிறுத்துகிறான். அறிவு உங்களை எந்த சூழலிலும் தலைநிமிரச் செய்யும். இந்த 10 விதிகளும் வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகால அனுபவத்தின் சாறு. சாணக்கியரின் இந்த நீதிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படும். வெற்றி என்பது ஏதோ ஒரு அதிசயம் அல்ல, அது சரியான பழக்க வழக்கங்களின் தொகுப்பு. நீங்கள் இந்த வீடியோவை இதுவரை பார்த்திருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம் அந்த கற்கும் ஆர்வம் இருக்கிறது என்று அர்த்தம். இந்த 10 விதிகளில் எந்த விதி உங்கள் வாழ்க்கைக்கு இப்போது மிக தேவையானது? அதை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஒருபோதும் தோற்க மாட்டீர்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.